கடல்புறா மேலே வந்துட்டான். ஆ ஆ, மேலே வா. அன்பு என்ன சொல்றான்னு கேளு. கடல்புறா வீட்டில் இருக்கிறார்கள் ஊ- சூரியனுக்கு போட போறாங்களாம்.
என்ன ஒரே புலம்பிக்கிட்டு இருக்கிய, என்ன அன்பு?
இல்லண்ணே, ஓட்டு நம்ம ஃபேமிலி ஓட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம் நமக்கு.
ம்
ஒரு கிரீன் கேப்ல உள்ளர புகுந்து எல்லாத்தையும் கிளச்சி விட்டு அந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. இதுல என்னன்னா, இப்போ என்னையே வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுலதான் போட்டாங்கங்கிற பெரிய பஞ்சாயத்து வரைக்கும் இழுத்து விட்டுட்டு போயிருக்கானுங்க நம்ம லோக்கல் பாய்ஸ்.
ம் ம், ம். நீ பேசு அன்பு, வீட்டுல பேசு. நீ பேசி கேட்கல அப்படின்னா, இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நீ பேசி கேட்கல அப்படின்னா இப்ப ஒரு நாள் வீட்டுக்கு என்ன காரியம் ஆக வேண்டியது இருக்கு?
பேசிதானே.
நீ இல்லைன்னா இந்த வேலை நடக்காதுன்னு ஏதாவது இருக்கா வீட்டுல?
இல்ல அதுதான் இப்போ நம்ம வெளியூர்ல தானே ஒர்க் பண்றோம். அதை தான் வச்சு நாளைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன். பணம் வராது, சம்பளம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையும் உடைக்க போறேன்.
ஆஹா, ஆஹா, தப்பு தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது. பணம் வராது, சம்பளம் கொடுக்க முடியாதுன்னா தாய் தப்பன்றவே எவ்வளவு பேசக்கூடாது. நீ வீட்டுக்கு போகாத. பணத்தெல்லாம் சரி.
என் வீட்டுக்கு நான் ஆல்மோஸ்ட் நாலு மாசம் வீட்டுக்கு போகாம தான் இருக்கேன். அப்பவே நீ பரவாயில்ல வீட்டுக்கு வராதுங்கிறாங்க போடலாம் அப்ப அப்படிங்கும் போது இதை யூஸ் பண்ணவே முடியாது.
டேய், சொல்றத கேளு அன்பு. நீ வீட்டுக்கு போகாத, சரியா? பணத்தெல்லாம் செலவுக்கு ஒழுங்கா அனுப்பி விட்டுரு. தா- தாய்க்கோ தப்பனுக்கோ அனுப்பி விட்டு, இப்ப நாலு மாசம் ஆனாலும் நீ வர வேணாங்கிறாங்களா? ஒரு வருஷம் போகாம இரு. என்ன பண்றாங்கன்னு பாத்துருவோம். நீ போட்டேல எவனோ ஒரு கொ- கேலியா
என்ன ஒரு வருஷம் அதுக்கப்புறம் நம்ம மாறி என்ன பிரச்சனைனா, இப்போ நமக்கு தேவை இப்ப எலெக்ஷனு, நீ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சொல்றத நான் சொல்றத கேளியா, சொல்றத கேளியா, சொல்றத கேளியா. முதல்ல இருபத்தி நாலு அவன் வந்து மண்டை கழுவி வச்சுட்டு போயிட்டாங்கிறல. உனக்கு வந்து இன்னும் ரெண்டு வருஷம் டைம் இருக்கு, சரியா? உன்னுடைய காலம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. இப்ப நீ உன் மனசுக்கு தெரியுது, இப்ப நம்ம பேசினாலும் இவங்க போட மாட்டாங்க அப்படின்னா நீ போய் காலெல்லாம் உழுவ வேண்டியது இல்லை. வாக்கு முக்கியம் தான், அது அதை விட தன்மானம் ரொம்ப முக்கியம். வீட்டுக்கே போகாத. உனக்கு அவங்க எல்லாம் அடிச்சு வாப்பான்னு சொல்லும்போது நீ கே- அப்ப பேசு. நீ என்ன எதுக்கு கூப்பிடுற? எவனோ ஒருத்தன் சொ- பேச்சு கேட்டுட்டு கொத்தடிமை நாய், அவனை கூப்பிட்டு பிள்ளைய தத்தெடுத்துக்கன்னு சொல்லி அப்படி பேசுங்க. செய்ய வேண்டியதெல்லாம் எந்த குறையும் வச்சிடக்கூடாது, அது செய்யுங்க. என்னையா பேசிட்டு உட்காந்துருக்க? எங்க அப்- ஏ எங்க அப்பாவே என்ன மாத்தி வச்சிருக்கேன் எங்க ஐயாவை. எங்க ஐயா ஆமா அஹ் சரி அஹ் ஆமா ஆமா இவருக்கு போட்டாதான் சரியா வரும். அது அவரை.